அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்கள் எல்லோருக்கும் நன்றி. என்னப்பா தம்பி ரொம்ப நன்றி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் தம்பி நான் ஒரு ஆப் ஒரு டெவலப் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். குயிக் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு கீழே போட்டிருக்க மாதிரி அந்த ஆப் தான் டெவலப் பண்ணியிருக்கேன். ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. லிங்க்கு கூட ஃபஸ்ட் கமெண்ட்டில் போட்டு விட்றேன், பாருங்கள், டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த ஆப்பை நான் சொன்னதுக்காகவே கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் டவுன்லோட் பண்ணியிருக்கீங்க. உண்மையிலே ஒரு பெரிய பாராட்டுக்குரிய விஷயம் தான். ஏன்னா நான் ஒரு ஆப் அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு போகும்போது 2.5 லட்சம் கொடு, 3 லட்சம் கொடுன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரு சீரியல் ஆக்டர்ஸ் வச்சு பண்ணலான்னு பார்த்தா 5 லட்ச ரூபா கொடுங்க பேமெண்ட்டுனாங்க. யாருமே 5000 ரூபாய்க்கு ஆட் பண்ணி தர மாதிரி இல்லை, எல்லாம் லட்சக்கணக்கில் பேசுனாங்க.
இதய அறுவை சிகிச்சைக்கு 7 லட்சம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. உங்களால் முடிந்தால் உதவுங்கள். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நபர்.
சரி, நமக்கு எதுக்கு விளம்பரம், நம்மளே விளம்பரமாயிரும் சொல்லிட்டு நம்மளோட யூடியூப் சேனல்களில் வீடியோக்களில் போட்டு வச்சேன், நம்மளோட இன்ஸ்டா பேஜில் போட்டு வச்சேன். அதெல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 5000 நண்பர்கள் டவுன்லோட் பண்ணியிருக்கீங்க. சில நண்பர்கள் அதில் பேமெண்ட்டும் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஸோ உண்மையிலே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ப்ராஜெக்டை சக்ஸஸ் பண்ணிட்டேங்கிற எண்ணம் இருக்குது. இந்த மந்த் எண்டுக்குள்ளே 10,000 டவுன்லோடு கொண்டு வரணுங்கிறதோட டார்கெட்டாக இருக்குது. கண்டிப்பாக பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். உங்களுடைய ஃபேஸ்புக் பேஜில் நீங்கள் விரும்பினால் நம்முடைய ஆப்பை ஃபார்வர்டு பண்ணுங்கள். ஆப் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது தான். உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் உங்கள் நண்பன் ஏதோ பண்ணியிருக்கிறேன் அப்படின்றதுக்காவது பதிவிறக்கம் செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்க நம்பிக்கையோட அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.